ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் கண்டிப்பாக காவ்யா போஸுக்கு தண்டனை கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவன் நினச்சி பார்க்காத அளவுக்கு தண்டனை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இந்த தருணத்துக்காக நீங்கள்லாம் காத்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணி தெரிவிங்க. வர எபிசோடில் போஸே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக தான் நடக்க போகுது. அது என்னென்னா, காவ்யா கொடுக்குற பனிஷ்மெண்ட் ரொம்பவே பயங்கரமாக இருக்க போகுது. இதை எதிர்பார்க்காம தான் போஸ் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க போகிறான். அப்படி என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான எபிசோடு எந்த மாதிரி போச்சுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். சித்ராவும் ரூமில் இருந்துட்டு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, பையனை இது வரைக்கும் நான் அடித்ததே இல்லை, அவ்வளோ தூரத்துக்கு பொத்தி பொத்தி வளர்த்தேன், ஆனால் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு அடிக்கிற அளவுக்கு வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மட்டும் இல்லாமல் ஆம்பளை பையன் வேணும்னு சொல்லிட்டு நான் தவம் இருந்து பெத்த பையனை இவ்வளோ தூரத்துக்கு அடிக்க விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு காவ்யாவையும் சொல்கிறாங்க. சித்ரா சொல்கிறாங்க, அதுக்கு நீ என்னம்மா பண்ண முடியும், போஸை நல்லவனா நடிக்க சொன்னோம், ஆனால் அவன் நடிக்காமல் இந்த வேலை பார்ப்பான்னு நம்ம ப எதிர்பார்க்கவே கிடையாது, ஆனால் திருந்தி நல்லவனா இருக்கிற மாதிரி தானே நம்ம நடிக்க சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் இதெல்லாம் பேசுகிறத கேட்டுட்டு காவ்யா உள்ளே வராங்க. சொல்லி திட்டுறாங்க, ஒரு பையன் சொல்லிட்டு ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு அக்காவாக இருந்து அவன் பண்ண தப்புக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதும் இல்லாமல் இப்போ பண்ண தப்புக்கும் சப்போர்ட்டாகவே பேசுகிறீங்களே, எப்படி உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லி காவ்யா ரொம்பவே திட்டுறாங்க. காவ்யா ஈஸ்வரிக்கிட்டையும் சொல்கிறாங்க, உங்கள் மகனுக்கு ஏற்கனவே தண்டனை கொடுக்குறேன்ற பேரில் தான் அடுப்படியில் படுக்க வச்சுருந்தேன், இருந்தும் அவனுக்கு பயமே இல்லாமல் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு மறக்க முடியாத அளவுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா சொல்கிறாங்க. உடனே சித்ரா, அப்படி என்ன தண்டனை கொடுக்க போகிற காவ்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஒரு க்ளூ கொடுத்துட்டு போகிறாங்க. ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ கொடுத்துட்டு போகிறாங்க. கேட்டதும் சித்ரா என்னம்மா இப்படி சொல்லிட்டு போறா, என்னம்மா பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இல்லை காவ்யாக்கு எழுந்ததுமே ஈஸ்வரி மற்றும் சித்ராவை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது தான் போஸ் வெளியே ஆல்ரெடி ரெடியாகவே இருக்காங்க. வா போஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது எங்கன்னு கேட்குறாரு. கேட்டதுக்கு காவ்யா என்ன சொல்கிறாங்க, நான் சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் எதிர்கேள்வி கேட்குறாம இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி காவ்யா சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் போஸை கையோட இழுத்துட்டு முருகன் கோயிலுக்கு கிளம்புறாங்க. முருகன் கோயிலுக்கு போனதுமே போஸுக்கு தலையில் தண்ணி ஊற்றி ட்ரெஸ் எல்லாம் மாற்ற சொல்லி சொல்கிறாங்க. அதையும் செஞ்சிடறாங்க போஸ். பார்த்தா ஈஸ்வரி மற்றும் சித்ராவுக்கு ரெண்டு பேருக்கும் ஐயோ என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. தான் காவ்யா பூசாரி கிட்ட சொல்கிறாங்க, எல்லாமே ரெடியாக வச்சிருங்க பூசாரி, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க காவ்யா. இப்போ என்ன பண்ண போறா, அப்படி என்ன செய்ய போறா அப்படின்ற ஒரு பயத்தோடயே இருக்காங்க ஈஸ்வரி மற்றும் சித்ரா. வர எபிசோடில் காவ்யா என்ன பண்ண போகிறாங்கன்னா, பூசாரிட்ட ஏற்கனவே அழகு குத்தணும்னு சொல்லி தான் பேசியிருப்பாங்க. அதனால் போஸையும் கூட கூப்பிட்டுட்டு கோயில் முன்னாடி நின்று பூசாரியை அழகு குத்தவும் சொல்ல போகிறாங்க. அழகு குத்த போகிறாங்கன்னு சொன்னதுமே போஸ் ரொம்பவே பயப்பட போகிறாங்க. என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது ஈஸ்வரி மௌனமாகவே இருப்பாங்க. ஏன்னா போஸ் மன்னிக்க முடியாத தப்பு பண்ணியிருக்கான், எதனால செஞ்சோம்னா காவ்யா கண்டிப்பாக ராஜாங்க மாமாட்ட போய் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்க போகிறாங்க.
மாதிரியான ஆளுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தண்டனை பத்தாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் கேவலமாக ரொம்பவே நடந்துக்கிறான். இது நேற்றைய எபிசோடில் லாயரை பார்த்து தன்னோட டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்குறதா சொல்லிட்டு இருந்தார். அதான் லாயர் சேதுக்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் கண்டிப்பாக முழு மனசாக டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்கணும்னு நினச்சா ஒரு ஹியரிங்கில் போய் நீங்கள் கோர்ட்டில் நீதிபதி முன்னாடி ரெண்டு பேருமே எங்களுக்கு டைவர்ஸ் வேணாம்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும், அப்போ தான் இந்த டைவர்ஸ் கேஸு க்ளோஸும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. சேது லாயரை பார்த்து பேசிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் அங்கே தமிழ்ச்செல்வி தன்னோட வயிறு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கதா பார்க்குறாரு சேது. அந்த இடத்துல தமிழ்ச்செல்விட்ட தான் டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்க போகிறேன் அப்படின்ற உண்மையை சொல்லணும்னு நினைக்கும் போது சரி இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைச்சிடுறாரு. அந்த தருணத்தில் தான் கொஞ்சம் நேரம் கழித்து தமிழ்ச்செல்விக்கு ஃபோன் கால் வருது. அது யார் பண்ணுறான்னா தமிழ்ச்செல்வியோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா தமிழ்ச்செல்விட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்விட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு பத்து மணிக்கு கோர்ட்டில் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் மாப்பிள்ளை மனசு மாறி அவரோட தப்பை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்துட்டாரு. இன்னமும் நீ மன்னிக்காமல் இருந்து கொஞ்சம் உன்னோட கோவத்தை குறைக்காம விட்டு கொடுக்காம இருந்தேன்னா உனக்கு தான் கஷ்டம் தமிழ். நான் சொல்கிறதா சொல்லிட்டேன், உன்னோட விருப்பம். அது மட்டும் இல்லாமல் நீ புரிஞ்சு நடந்துப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. இனி வர எபிசோடில் தமிழ் என்ன முடிவு எடுப்பாங்க, சேது வேணும்னு நினைப்பாங்களா இல்லை வேணாம்னு நினைக்க போகிறாங்களா அப்படின்றதான் இனி வர எபிசோடில் ட்விஸ்ட்டாக இருக்க போது. வேணான்னு சொன்னால் குடும்பமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்க போது. என்ன பண்ண போகிறாங்கன்றதை இனி வர எபிசோடில் பார்க்கலாம்.